கந்தர்வகோட்டை சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டு இன்றைய தினம் இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்த்திருக்கிற மேனாள் அரசு வழக்கறிஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்ட செயலாளர், போற்றுதலுக்கும் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் கே கே சி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மதிப்பிற்குரிய வட்டாட்சியர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கந்தர்வகோட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் அண்ணன் பரமசிவம் அவர்களே, வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் தமிழையா அவர்களே, முன்னாள் ஊராட்சி தமிழகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய சலுகைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் உதவித்தொகை என்கிற அடிப்படையில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் என்கிற அடிப்படையில் கடந்த இந்த நாலரை ஆண்டுகளில் மட்டும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையாக நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வழங்கியிருக்கிற ஒரு அரசு தமிழ்நாடு அரசு என்பதை நான் இங்கு பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பயனை அடையாதவர்களை தேடி தேடி கண்டறிந்து அவர்களுக்கு அந்த உதவித்தொகை கொடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ஆறு பேருக்கு ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்கூட்டர் வழங்கப்படுகிறது. அதை போன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய நிதியிலிருந்து பதினை பதினைந்து வண்டிகள் வழங்கப்படுகிறது. மொத்தம் இருபத்தி ஒரு ஸ்கூட்டர் இப்போதைக்கு வழங்கியிருக்கிறோம். அதே போன்று பதினோரு செல் செல் செல்போன் கொடுக்கிறோம் பதினோரு பேருக்கு. யாருக்கெல்லாம் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, ஆனால் கண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு என்ன கோரிக்கை வைத்தார்களோ அது முழுவதும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஐந்து பேருக்கு தையல் இயந்திரம் கொடுக்கப்படுகிறது. ரெண்டு பேருக்கு சக்கர நாற்காலி கொடுக்கப்படுகிறது. சக்கர நாற்காலிங்கிறது யாரெல்லாம் வேண்டி கொடு மனு கொடுத்தார்களோ அது முழுவதும் பரிசீலிக்கப்படுகிறது. இன்றைக்கு பதிவாயிருக்கிறதுல நீங்க பாத்தீங்கன்னா இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என்று ஐந்து பேர் மனு கொடுத்திருக்கிறாங்க. உதவி உபகரணங்கள் வேண்டும் என்று பத்து பேர் மனு கொடுத்திருக்கிறாங்க. ஓஏபி வேண்டும் என்று ஏழு பேர் மனு கொடுத்திருக்கிறாங்க. காப்பீடு அட்டை வேண்டும் என்று இருபத்தி ஒன்பது பேர் மனு கொடுத்திருக்கிறாங்க.
யூடிஐடிங்கிற அடையாள அட்டை வழங்கணும்னு பத்து பேர் கொடுத்துருக்குறாங்க. ஆதார் கார்டு இணைப்பு வேண்டும் என்று சொல்லி ஒருத்தர் மனு கொடுத்துருக்குறாங்க. அதில் ஃபோன் நம்பர் உட்பட இணைச்சு கொடுக்கணும்னு சொல்லி மனு கொடுத்துருக்குறாங்க. இந்த கோரிக்கைகள் முழுவதும் நிறைவேற்றப்படும். நம்முடைய வட்டாட்சியர் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார். முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உத்தரவிட்டிருக்காங்கன்னா, நம்முடைய புதுக்கோட்டைக்கு முதலமைச்சர் வருகை தந்த போதும் தமிழ்நாடு சட்டப்பேரவையிலும் கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் குடியிருக்க வீடு கேட்கிறார்களோ அவர்களுக்கு இடமும் வீடும் உடனடியாக வழங்க வேண்டும் என்று அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். கலைஞரின் கனவு இல்லம் என்கிற வீடும் உடனடியாக அவர்களுக்கு வழங்கப்படும், அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு இன்னைக்கு வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஆட்சி காலத்தில் அவங்க வந்து ஏழை எளிய மக்களுக்கு எந்த பெரிய உதவியும் செய்யலை. இன்றைக்கு ஏறக்குறைய ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு மாத உரிமை தொகை வழங்கப்பட்டது. விடுபட்டு போனவங்களுக்கு கிடைக்கல. அது எப்ப கிடைக்கும் எப்ப கிடைக்கும் என்கிற ஒரு பெரிய கவலை எல்லோருக்கும் இருந்தது. அதே மாதிரி டாடா ஏஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு, டிராக்டர் வச்சிருக்கிறவங்களுக்கு, நாலு சக்கர வண்டி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சட்டப்பேரவையில் நாங்கள்லாம் கேட்டதற்கு பிறகு இந்த நாலு சக்கர வண்டி வச்சிருக்கிறவங்க, ஒரு டாடா ஏஸ் வச்சிருக்கிறவங்க வாடகை எந்திரம் வச்சிருப்பாங்க, அவங்கள வந்து பணக்காரர் லிஸ்ட்ல நீங்க எடுக்கக்கூடாது என்று நாங்கள்லாம் கோரிக்கை வைத்தோம். அவர்களும் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி இப்போ அந்த நாலு சக்கர வண்டி வைத்திருந்தாலும் அவர்களுக்கும் பணம் கிடைக்கும் என்று அறிவித்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் யாருக்கெல்லாம் விடுபட்டு போயிருக்கிறதோ அனைத்து பெண்களுக்கும் இன்று மாலை தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த உரிமை தொகை ஆயிரத்தை விநியோகம் செய்கிறார், இரண்டாம் கட்டமாக விநியோகம் செய்கிறார் என்கிற நல்ல செய்தி இப்போது அறிவிப்புகள் வந்து தமிழ்நாடு முழுவதும் அதற்கான தயாரிப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதிலும் யாருக்கேனும் விடுபட்டு போயிருந்தால் உடனடியாக நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுக வேண்டும். அதற்கு துறை அதிகாரிகள் ஆர்டிஓ மூலமாக நீங்கள் அணுகினால் நிச்சயமாக விடுபட்டு போனவர்கள் அனைவருக்கும் கொடுக்கப்படும், யாரும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்றைய தினம் அறிவிப்பில் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்புகளும் நம்முடைய மாவட்டம் முழுவதும் அதற்கான தயாரிப்பு பணிகளும் இன்று மாலை நம்முடைய இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் மூலமாக புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு விடுபட்டு போனவர்களுக்கு புதுக்கோட்டை ஜே ஜே காலேஜில் வைத்து இன்றைக்கு கொடுக்க இருக்கிறோம். ஆகவே மாவட்டம் முழுவதும் விடுபட்டு போன அனைவருக்கும் அந்த உதவித்தொகை கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு யாருக்கெல்லாம் ஸ்கூட்டர் வேண்டும் என்று திரும்ப இன்னைக்கு மனு கொடுத்திருக்கிறாங்களோ, வீடு வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வழங்கப்படும். இப்போது சட்டப்பேரவை உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ஜிஎஸ்டி விலக்களிக்கப்பட்டிருக்கிறது என்று அறிவிச்சிருக்கிறாங்க முதலமைச்சர். நேற்றைக்கு தான் ஜிஓ போட்டு இன்னைக்கு எல்லாருக்கும் வந்திருக்கு.
அது மாதிரி ஸ்கூட்டர் கொடுக்கறதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா முன்னாடி பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, இப்போ ஜிஎஸ்டியே இல்லைன்னு சொன்னால் இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொடுத்த ஸ்கூட்டர்லேயே ரொம்ப தரமான ஸ்கூட்டரை இந்த முறை தான் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் அந்த ஸ்கூட்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பயன்பாடு உள்ள வண்டியாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு மருத்துவ உதவி, பள்ளி படிப்பிற்கான உதவித்தொகை, விபத்து நிவாரணம் என்று நிறைய சலுகைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த காலத்தில் அறிவிப்பு செய்து மாற்றுத்திறனாளிகளுடைய நலனை பாதுகாப்பதிலே மிகுந்த அக்கறையோடு செயல்படுகிறார்கள். அந்த வாய்ப்பு நம்முடைய கந்தர்வகோட்டை தொகுதி மக்களுக்கு குறைவாக கிடைக்கிறது என்பதையும் இப்போது அதிகாரிகள் புரிந்திருப்பார். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று அன்றைக்கு நாங்கள் தெரிவித்தோம், எங்கள் பகுதி புறக்கணிக்கப்படுகிறது என்று நாங்கள் தெரிவித்ததனுடைய உண்மையை இன்றைக்கு அதிகாரிகள் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இங்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வந்த ஜனங்க பூரா திரும்ப போயிட்டாங்க. ஆகவே அப்படி வந்த ஜனங்கள் அனைவரும் பதிவு செய்து விட்டு போயிருக்கிறார்கள். மீண்டும் இப்போது பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பதிவேற்றம் செய்கிற அனைத்து கோரிக்கைகளும் தமிழ்நாடு முதலமைச்சர் வாயிலாக நிறைவேற்றப்படும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கான முனைப்பான பணிகளை செய்வதற்கு இங்கே அதிகாரிகள் மிகுந்த ஒத்துழைப்பை தந்திருக்கிறார்கள். நம்முடைய பிடிஓ அவர்கள், நம்முடைய தாசில்தார் அவர்கள், நம்முடைய மின்சார வாரியத்துறை அதிகாரிகள், காவல்துறை அனைவரும் இதற்கு பெரிய ஒத்துழைப்பை தந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் மதிய உணவை நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் கே கே செல்லபாண்டியன் அவர்கள் உங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரும் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கு பெரிய பங்களிப்பு செய்யப்படும் என்பதை நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் அரசு துறை அதிகாரிகளுக்கும் வருகை தந்த மாற்றுத்திறனாளிகள் பயனாளிகள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.